இந்த பலாப்பழத்தை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னா, யாரும் சொல்லாத செய்தி, அப்படி என்னப்பா புதுசா சொல்ல போறோம் அப்படின்னா, பலாப்பழம் வந்து சூடு உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஒரு 5 பழத்துக்கு மேல சாப்பிட்டாலே உடம்பு சூடாயிடும். உடம்பு சூடாகி என்ன பண்ணா, நாக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இந்த சூட்ல வந்து வெந்துடும், அந்த உதட்டுல புண்ணு வரும், அதுக்கப்புறம் பாடியே வந்து ரொம்ப ஹீட் ஆயிடும் ஒரு 5 பழத்துக்கு மேல பலாப்பழம் சாப்பிட்டாலே. அப்ப இதுக்கு என்னதான் பண்றது அப்படின்னா, இயற்கையே வந்து மருந்து வச்சிருக்கு இதுக்குள்ளேயே, வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க ஒரு 5 பலாப்பழத்துக்கு மேல சாப்பிட்டீங்கன்னா இதுக்குள்ள இருக்கு இல்லையா இந்த பலாப்பழ கொட்டை, இந்த கொட்டையை என்ன பண்ணுங்க, சுட்டு கேஸ் அடுப்பு வச்சிருந்தா சுடுங்க, கிராமங்கள்ல இருந்தீங்கன்னா ஓலையை வச்சு சுடுங்க. இந்த பழத்தை சுட்டு ஒரு 2 கொட்டை மட்டும் நீங்க சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு குளிர்ச்சி. நீங்க ஒரு 10 பலாப்பழம் கூட சாப்பிட்டுக்குங்க, ஆனா இதுல ஒரு கொட்டையோ 2 கொட்டையோ சுட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய சூடு தணிஞ்சிரும். இயற்கை பாருங்க, இது சூடு, அதுக்குள்ள இருக்கிற கொட்டையை வந்து குளிர்ச்சியா இறைவர் கொடுத்திருக்காரு. அனைவரும் பயன்படுத்துங்கள்.